அரக்கோணத்தில் பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் மின்வாரிய அதிகாரிகள் ஆயிரம் பேருக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகம். அரக்கோணம் பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் குறித்து கோட்ட பொறியாளர் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அரக்கோணம் கோட்ட மின்வாரிய பொறியாளர் சரவணன், உதவி கோட்ட பொறியாளர் புனிதா, இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர், வருவாய் உதவியாளர் அனிதா, போர்மேன் முருகன் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம், காந்தி ரோடு புதிய பேருந்து நிலையம், மார்க்கெட் பகுதி உள்ளிட்ட நகரின் முக்கிய பகுதிகளில் வழியாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்தின் அரக்கோணம் கோட்டம் சார்பில் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இந்திய அமைச்சகத்தின் பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது கோட்ட பொறியாளர் சரவணன் பொதுமக்களிடம் கூறியதாவது: வீட்டின் மொட்டை மாடியில் இருபதுக்கு எண்பது என்ற அளவில் இருந்தால் கூட ஒரு கிலோ வாட் சூரிய மின்சார தகடுகள் பொருத்தி மின்சாரத்தை உபயோகிக்கலாம். ஒரு கிலோ வாட் அமைப்பதற்கு ரூபாய் எழுபதாயிரம் செலவாகும். இதில் அரசு மானியமாக ரூபாய் முப்பதாயிரம் தருகிறது. அதே போன்று இரண்டு கிலோ வாட்டுக்கு ரூபாய் அறுபதாயிரம், மூன்று கிலோ வாட் மற்றும் அதற்கு மேல் ரூபாய் எழுபத்தி எட்டு ஆயிரம் மானியமாக அரசு வழங்குகின்றது. இந்த திட்டத்திற்கு வங்கிகள் மூலமாக உடனடியாக கடன் வழங்கப்படும். மானியம் நுகர்வோரின் வங்கி கணக்கில் நேரடியாக சூரிய திட்ட பணிகள் முடிவுற்ற ஏழு நாட்களில் இருந்து முப்பது நாட்களுக்குள் செலுத்தப்படும். ஒரு கிலோவாட் சூரிய தகடு ஒரு நாளில் நான்கு முதல் ஐந்து யூனிட் வரை மின் உற்பத்தி செய்யும். நுகர்வோர் செய்யும் முதலீடு குறுகிய காலத்தில் திரும்ப பெறலாம். சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்தியை பெருக்கி பசுமையான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கலாம். அனைத்து வீட்டு மின் இணைப்பு உரிமையாளர்களும் கூடுதல் ஆவணங்கள் இன்றி மின்கட்டண ரசீது மட்டுமே பதிவேற்றம் செய்து இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த திட்டம் குறித்து P M Suryaghar G O V dot in என்ற இணையதளம் மற்றும் சோலார் ரூப்டாப் ஜிஓவி என்ற இணையதளம் ஆகிய இணையதளங்களிலும் முழு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்றார். அரக்கோணம் நகரம் முழுவதும் ஆயிரம் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அரக்கோணம் கோட்ட மின்வாரிய பொறியாளர் சரவணன், உதவி கோட்ட பொறியாளர் புனிதா ஆகியோர் பொதுமக்களிடம் சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கினர்.